என்ன பண்ணிட்டு இருக்கீங்கக்கா?
புடவை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னக்கா கடை வைக்க போறீங்களா இல்ல உங்களுக்கா?
ஏமா கடையே நம்மளுக்கு இருக்குமா, நம்ம கடையில தான் எடுத்து வந்தேன்.
கலர் நல்லா இருக்கேக்கா.
மடியில வச்சுக்கிறத பார்த்தா பயந்துட்டா.
எப்படி இந்த கலர் நல்லா இருக்கா எனக்கு?
நல்லா இருக்குக்கா. எது செலக்ட் பண்ணிருக்கீங்க?
இன்னும் செலக்ட் பண்ணலாமா?
இது பிளவுஸ் எப்படி வருதுக்கா?
ரோஸ் பிங்க்மா.
சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி வருதாக்கா?
ஆமாம்மா, இதோ இதாம்மா பிளவுஸ். நல்லா இருக்காம்மா?
நல்லா இருக்குக்கா.
எனக்கு நல்லா இருக்குங்க. அக்கா நீங்க சொல்லுங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்குக்கா.
நல்லா இருக்கு. அது என் மருமகனுக்கு கொடுத்துரு.
அதானே பார்த்தேன். எனக்கு இது செலக்ட் பண்ணிட்டா என்ன ஆகிறது?
நான் வந்த உடனே அதை பார்த்தேன்.
அடுத்து என்ன கலர்க்கா? நல்லா இருக்கே.
இது ராமர் ப்ளூமா.
இது எல்லாருக்குமே நல்லா இருக்கும்க்கா.
இது எப்படிமா இருக்கு?
பெப்சி ப்ளூமா.
சூப்பர்க்கா.
இது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஆனா அது வேணாம்.
நல்லா இருக்கு.
இதுவும் பிளவுஸ் பிங்க் கலரா வருதாக்கா?
ஆமாம்மா, முந்தானி பிங்க் கலர். இதாம்மா பிளவுஸ்.
ம், நல்லா இருக்குக்கா.
அப்படியே ஜாயின் பண்ணியிருக்காங்க சாரி.
ஃபுல்லாவே ஒர்க் கொடுத்துருக்காங்கக்கா.
ஆமா, சாரி ஃபுல்லா இந்த மாதிரி டிசைன் வருதுமா.
சில்வர்.
சில்வர் ஜரியில.
அடுத்து என்ன கலர்க்கா?
அடுத்தும் சில்வர் ஜரி தானா? இது என்னங்கா கலரு?
மயில் பச்சை.
மயில் பச்சை கலர். இது பாருங்க, இது எனக்கு எப்படி இருக்கு?
முன்னாடி வச்சு.
எடுத்த உடனே நல்லா இருக்கு.
முன்னாடி ஆ மஞ்சள் வை, மஞ்சள் வை.
எதுக்கு மஞ்சள் கலர் மாரியாத்தாங்க?
வெயி.
ஆ
அடுத்த கலர் தாங்க ஹைலைட்டே.
உன் கல்யாணத்துக்கே மஞ்சள் தான் கொடுத்தாங்க.
ஆ அது வேற மஞ்சள்.
ஆ.
இது பார்டர்லாம் எல்லாம் ஒரே கலர்மா இந்த சாரி மட்டும்.
பிளவுஸ் என்ன கலர்க்கா?
அது மஞ்சள்.
ஓ, அதுவும் மஞ்சள் கொடுத்துட்டாங்கக்கா.
பிளவுஸும் மஞ்சள் தான்மா. ஆமாம்மா, சேம் எல்லாமே.
ஒரே மாதிரி கட்டினா நல்லா இருக்காதேக்கா.
நாம வேற கான்ட்ராஸ்டா கலர் போட்டுக்கலாமா?
மெரூன் போட்டு.
மெரூன் பிளவுஸ் போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, அதையும் வெய்யி.
அது வச்சா நல்லா இருக்கும் இல்லையே.
நல்லாதான் இருக்கு.
இப்ப கேளுங்க.
இப்ப எப்படிமா இருக்கு?
கொஞ்சம் என்னால சொல்ல முடியலக்கா. எடுத்துருங்க எடுத்துருங்க.
கொஞ்சம் செல்லாத்தா செல்ல மாரியாத்தா அப்படின்னு இருக்குதோ.
அதுக்கு இன்னும் மாசங்கள் இருக்குக்கா.
அந்த ஆடி மாசம் தான் இருக்கு.
ஆமாக்கா.
இது சாண்டல் கலருங்க,
செம்ம கலர்க்கா.
ஆலிவ் கிரீன் பார்டர்,
நல்லா இருக்கு. சில்வர் அக்கா கோல்டு அக்கா ஜருக?
சில்வர் சில்வர். இது பிளவுஸ்மா. இது முந்தானிங்க.
நல்லா இருக்குக்கா.
இப்ப கேக்குறேன் பாருங்க. இப்ப இதுவும் நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். இது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, வெய்யி.
நல்லா இருக்குக்கா.
பாத்தீங்களா? நான் சொன்னேன் இவங்க இப்படியே தான் என்னை எதுவுமே எடுக்க மாட்டாங்க.
இது பின் எடுத்து இதுல பின்.
நான் எல்லாம் செலக்ட் பண்றேன்னா அதை கட்டி
கடைசி அந்த பிங்க் தான்மா எனக்கு செலக்ட் பண்ணிருக்கு.
ஓ, எடுத்தீங்களா?
ஆ, எடுத்துட்டேன்.
இங்க அப்படியே கொஞ்சம் பின் பண்ணி காட்டுங்க.
காட்டுறேன்.
இது முந்தியக்கா?
இது முந்தானை. இதே கலர் தான் பிளவுஸும்.
நல்லா இருக்குக்கா.
எப்படிமா இருக்கு?
செம்மக்கா.
இதுதாம்மா ஃபைனல் செலெக்ஷன்.
எடுத்துட்டீங்களா?
ம், எடுத்தாச்சுமா.
ஓகேக்கா.
மேல அந்த புடவை நல்லா இருக்கு. சிம்பிளா நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குக்கா.
இப்ப இது ஓகேவா?
நல்லா இருக்கு. ஓகேக்கா.
இங்க அப்படி கீழே கட்டு பாதி புடவை அவங்களுக்கு, பாதி புடவை இவங்களுக்கு.
பாதி புடவை எங்க பேபிக்குமா.
ம், இவங்களுக்கு
அவங்கெல்லாம் போட்டு கசக்கினதுக்கு அப்புறம் தான் நாங்க கட்டணும்.
உச்சா விட்டு எல்லாம் கொடுத்த வாட்டி அவங்க கட்டுவாங்க.
டே அழகிமா, ஏ
பாருங்க இந்த சாரி எல்லாம் என்ன பாடுபடுதுன்ட்டு.
அங்க அங்க
டே ஹாய் சொல்லு. ஹாய் பாப்பா, ஹாய் சொல்லுடா.
எங்க பேபிக்கு எப்படி இருக்கு அந்த சாரி? சூப்பரா இருக்கா?
கசக்கி எடுக்கிறாக்கா.
கசக்கி புளியறாங்கம்மா அந்த சீலைய.
சரி விட்டு சாமி,
என்னமோ போடுறாங்க.
அழகிமா, அந்த புடவை அத்தை எடுத்திருக்காங்க, குடுத்துருடா, குடுத்துரு, அத்தை குடுத்துரு.
ஹாய் சொல்லிடு, கொடுத்துரு சாமி.
நீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாம் இப்படி கசக்கி புழிஞ்சு கொடுத்த வாட்டி தான் நாங்க கட்டணும்.